ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Investment for retirement.
யாராக இருந்தாலும் ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு வந்து புரியணும். ஒன்று, ரிட்டையர் ஆகிடுவாங்கிறத புரியணும். ரெண்டாவது வந்து டெஃபினட்டாக செத்து போயிடுவாங்கிறது தெரியணும். இது ரெண்டும் நினச்சாங்கன்னா அவங்க டேர்ம் இன்சூரன்ஸும் எடுத்துக்கலாம், ரிட்டையர்மெண்ட்டும் பிளான் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நான் வேலைக்கு போகும்போதே என்னோடய ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணணும். பண்ணினா எர்லி ரிட்டையர்மெண்ட்டுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
இது நல்ல ஐடியாவும் இருக்கு.
45 வயசில் உங்களுக்கு மாத சம்பளம் உங்களுக்கு பென்ஷன் மாதிரி வருது அப்படின்னு சொன்னால், you like to retire at 45 or you like to retire at 60.
S.
பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பென்ஷன் இருந்தது. இப்போ யாருக்குமே பென்ஷன் கிடையாது. கவர்மெண்ட் கோர் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மாத்திரம் இன்னும் அந்த பென்ஷன்ஸ் இருக்குது. நம்ம தான் நம்மளோட ரிக்குயர்மெண்ட்டை நம்ம பார்த்துக்கணும். வேறு யாருமே பார்க்க மாட்டாங்க. கம்பெனி பார்த்துப்பாங்க, பாசிபிலிட்டியே இல்லை.
Okay.
We have to plan ourselves. நீங்கள் நிறைய டைம் கொடுத்தீங்கன்னா நிறைய பென்ஷன், நிறைய டைம் கொடுக்கலன்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சமாக பென்ஷன் வாங்கிக்கலாம். ஸ்மால் அமௌண்ட்டில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை நீங்கள் க்ரியேட் பண்ண ஆரம்பித்தாலே over the period of time வந்து you will make a big lump sum வந்துடும்.
ம். okay.
சின்ன வயசுலேயே வீடு வாங்கிடுங்க. ஒரு 25-30 வயசுலேயே you by a home.
ம்.
அந்த வீடு உங்களுக்குன்னு இருக்கும். உங்களோட கடனை கட்டுறதுக்கு ரொம்ப நாள் இருக்குது. டிப்ரிஷியபிள் அசெட் வாங்கக்கூடாது. 60 லட்சம் வாங்கி கடனை வாங்கி கட்டினீங்கன்னா ஒரு 20 வருஷமாவது கட்டினா தான் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும்.
அது மேனேஜ் பண்ண முடியும்.
இன்றைக்கி கூட ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
இப்போ ஒருத்தர் 30 வயசில் இருக்கார், நான் 10 வருஷம் விட்டேன்னா பரவாயில்ல, you can start now.
ம்.
இதெல்லாம் புரிதல் இல்லை. நம்ம இன்றைக்கி போனால் இன்றைக்கி போனது, இந்த மாதம் போச்சுன்னா போச்சு, அடுத்த மாதம் போச்சுன்னா போகுது, ஃபஸ்ட்டு செலவு பண்ணிவிடுவோம் அப்புறம் சேவ் பண்ணுவோங்கிற ஆட்டிடியூட் இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சார், இன்னைக்கு நம்ம வந்து investment after retirement for retirement அப்படி அந்த டாபிக் உள்ள போலான்ட்டு. இப்போ நான் ஒரு திரும்ப வந்து ஒரு 20 எல்லாம் வந்து நான் வேலைக்கு ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிச்சோனே வந்து சம்பளம் கிடைக்கிற காசுல வந்து எல்லாத்தையும் செலவு பண்றேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு அந்த டயத்துல ஏதோ யோசிக்கிறேன் பண்றேன். பட் என்னோட வேலைக்கு போறேன்னா நான் வந்து 55, 60ல வந்து I should think about retirement. ஆனா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு யோசிக்கிறது கிடையாது. 30, 40ஸ்ல வந்ததுக்கப்புறம் ஒரு 40ஸ்ல வந்ததுக்கப்புறம் தான் ஐயோ குடும்பம் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். இப்போ 20ஸ்ல ஆரம்பிச்சு இந்த சென்ஸ் சம்பாதிக்க ஆரம்பிக்கிற ஆட்கள் ரிட்டையர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டா என்ன யோசிக்க வேண்டியது இருக்கு? யோசிக்கலாமா அந்த வயசுல கரெக்டா?
இல்லை, யாராக இருந்தாலும் ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு வந்து புரியணும்.
ம்.
ஒன்று, ரிட்டையர் ஆகிடுவாங்கிறத புரியணும்.
கண்டிப்பா ரிட்டையர் ஆவோம். நம்மளுக்கு வேலை இல்லாம இருக்க போறோம்.
கண்டிப்பாக ஒரு வயசில் நம்ம will take rest, will not work அப்படிங்கிறது நமக்கு புரியணும்.
ம்.
ரெண்டாவது வந்து டெஃபினட்டாக செத்து போய்டுவோங்கிறது தெரியணும்.
Yes, confirm.
அது ரெண்டும் தெரிஞ்சாதான் நம்ம வந்து பிளான் பண்ண முடியும்.
ம். Yes sir.
இது ரெண்டுமே யாருக்குமே யோசனையே கிடையாது.
நம்மளுக்கு என்ன ஆகப்போகுது? நம்ம பாட்டுக்கு சம்பாரிச்சுட்டு நமக்கெல்லாம் ஒண்ணும் ஆகப்போகுது.
நமக்கெல்லாம் ஒன்றும் ஆக போதில்லை. நம்ம வந்து உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம இருப்போம், எனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னுவான்.
நம்ம இருப்போம். எஸ். எஸ்.
ஆனால் இது ரெண்டும் நினச்சாங்கன்னா அவங்க டேர்ம் இன்சூரன்ஸும் எடுத்துக்கலாம், ரிட்டையர்மெண்ட்டும் பிளான் பண்ண முடியும்.
எஸ்.
ஸோ இந்த ரிட்டையர்மெண்ட்டு ஆகிடுவோங்கிறது நினப்பு வந்து 21 வயசுலேயே வரணும்.
ம். 21 வயசு. அதான் 21 வயசுல சம்பாரிக்க ஆரம்பிக்கும்போதே வந்துடணும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு நாள் வேலைக்கு போகும்போதே என்னோடய ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணணும்.
ஓகே.
பண்ணினா எர்லி ரிட்டையர்மெண்ட்டுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
இது நல்ல ஐடியாவா இருக்கு. கொஞ்சம் முன்னாடி பார்த்துருக்கணும்.
ஆமாம், 45 வயசில் உங்களுக்கு மாத சம்பளம் உங்களுக்கு பென்ஷன் மாதிரி வருது அப்படின்னு சொன்னால், you like to retire at 45 or you like to retire at 60?
S. 45 okay தான் சார்.
45 okay இல்லையா?
ம்.
ஸோ உங்களோட சேலரி பூரா பென்ஷனாக வரும், இல்லை ஒரு இன்கமாக வரும் அப்படின்னு சொன்னால் early retirement is always people feel like it.
Okay.
So அப்போ நீங்கள் 21 வயசில் பிளான் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா 45 வயசில் ரிட்டையர் ஆகிடலாம்.
ம்.
நீங்கள் 40 வயசில் தான் பிளான் பண்ணுவீங்கன்னா 65 வயசில் ரிட்டையர் ஆகிடலாம்.
ஓகே.
இல்லை 55 வயசில் தான் நான் பிளான் பண்ணுவேன்னா 60 வயசில் ரிட்டையர் ஆகிடலாம். ஆனால் காசு இருக்காது.
ஆனா காசு ஏர்லியா நீங்க எவ்வளோ ஏர்லியா வந்து ரிட்டயர்மென்ட்க்கு பிளான் பண்றீங்களோ அவ்வளோ நல்லது.
அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
ஓகே.
இந்த ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கில் 2 ஸ்டேஜ் இருக்குது.
Okay sir.
ஒன்று வந்து அக்யூமுலேஷன் ஸ்டேஜ். அக்யூமுலேஷன் ஸ்டேஜ்னால் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போகிறது.
ம்.
ரெண்டாவது வந்து ரீப்பிங் ஸ்டேஜ், என்னோடய பெனிஃபிட்டை ரீப் பண்ணுறது.
ஓகே.
இதுக்கு நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும், அது வந்து ஹோல்டிங் ஸ்டேஜ் இல்லாட்டா வெஸ்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் அப்படியே விட்டுடுவீங்க, அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை எடுப்பீங்க.
ம்.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மரம் வளர்கிற மாதிரி தான்.
ம்.
நீங்கள் சின்ன ஒரு மாங்காய் மரம் இருக்குது, வளர்த்து நல்லா பெருசாகி நல்ல பெரிய மரமாக ஆனப்புறம் நிறையா மாம்பழம் கிடைக்கும், அங்கேருந்து நீங்கள் பறிச்சுக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மரம் வளர்கிறதுக்கு ஒரு டைம் வேணும்ல.
ஆமா.
ஸோ அது மாதிரி தான் இந்த அக்யூமுலேஷன் ஸ்டேஜ்.
ம். ஓகே.
நீங்கள் நிறைய டைம் கொடுத்தீங்கன்னா நிறையா பென்ஷன், கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி நிறையா பென்ஷன் வாங்கிக்கலாம்.
ம். ஓகே.
நிறையா டைம் கொடுக்கலன்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சமாக பென்ஷன் வாங்கிக்கலாம்.
ஓகே.
அவ்வளோதான் லாஜிக்கு. ஸோ அதனால் 21 வயசில் ஆரம்பிச்சிங்கன்னா 45-50 வயசில் உங்களுக்கு நல்ல கார்பஸ் இருக்கும், அங்கேருந்து நல்ல ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸ் வரும்.
சூப்பர்.
அப்படி இல்லையா, நான் 40 வயசில் தான் சார் நான் திங்க் பண்ணுவேன்னா இன்னும் 20 வருஷம் ஒர்க் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்க முடியும்.
ம். திருப்பியும் 60 வயசுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். சார் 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 இப்போ 21 வயசுல நான் ஆரம்பிக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
21 வயசில் ஸ்மால் வேல்யூ ஆரம்பித்தாலே போதும்.
Okay sir.
இந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதாவது காம்பவுண்டிங்னா வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி வர்றது.
ம்.
அந்த காம்பவுண்டட் க்ரோத் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் பெட்டராக இருக்கும். நீங்கள் மாதம் 5000 ரூபா சேவ் பண்ணாலே போதும்.
ஓகே. மாசம் ரூ. 5000 சேவ் பண்ணா போதும்.
5000 ரூபா சேவ் பண்ணாலே போதும்.
ம்.
நீங்கள் 16% ரிட்டர்ன் க்ரோ ஆரம்பிச்சதுன்னா உங்களோட அப்ராக்சிமேட்லி 5 வருஷத்தில் நீங்கள் 3 லட்ச ரூபா சேவ் பண்ணியிருப்பீங்க.
ம். ஓகே.
இந்த 3 லட்சங்கிறது ஒரு 5-5.25 லட்சமாக வந்திருக்கும்.
ஓகே.
எத்தனை வருஷத்துலன்னா உங்களோட 5 வருஷத்தில் இந்த 3 லட்சமே.
5. ஓகே.
அங்கேருந்து இந்த 5 10 ஆகிடும், 10 20 ஆகும், 20 40 ஆகும்.
காம்பவுண்டிங். ம்.
நான் சொல்கிறது அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணலைனாலே,
ஓகே. அந்த காசு அப்படியே இருந்தாலே.
அப்படியே இருந்தாலே, நீங்கள் ஃபர்தராக 5 வருஷம் கழிச்சு திருப்பி 5000 5000 இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போனால் கூட உங்களுக்கு வந்து லம்சம் கார்பஸ் இருக்கும்.
ம். ஓகே.
நீங்கள் ஸ்மால் அமௌண்ட்டில் நீங்கள் ரிட்டைர்மெண்ட் ஃபண்டை நீங்கள் க்ரியேட் பண்ண ஆரம்பித்தாலே over the period of time வந்து you will make a big lump sum வந்துடும்.
ம். okay. ஓகே.
ஸோ அதனால் வந்துட்டு start early, invest regularly, hold it for long term, you will make a better return.
ம். okay. ம். Okay. Sir, suppose இப்போ நான் ஒரு 35, 40ல தான் ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்க சார். அப்போ என்ன சார் எனக்கு இப்போ 21க்கு ஒன்று சொன்னீங்க. 40ல ஆரம்பிச்சேன்னா?
இதில் இன்னொரு சினோரியா கூட இருக்குது. நான் 55 வயசில் தான் சார் எனக்கு புரிஞ்சதுன்னா அந்த ஒரு சினோரியா இருக்குது.
அந்த சினாரியோ இருக்கா சார்?
இருக்குது. 55 58 வயசில் நான் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆக போகிறேன்னா இந்த வருஷம் என்ன பண்ணுறது சார் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க.
அவங்களுக்கு என்ன சார் சொல்லுவீங்க?
அவங்களுக்கும் சொல்யூஷன் இருக்குது.
இருக்கா? ஓகே.
ஆனால் பெனிஃபிட் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
இப்போ 45 வயசில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து மாதம் ஆனால் 30,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வரும்.
ஓகே. ஓ, இப்போ நான் 21 வயசுல ரூ.
30,000 40,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வரும்.
5000 இன்வெஸ்ட் பண்ணேன்னா, நான் 35, 40 வயசுல நான் ரூ.
ஆமாம், 30,000 40,000 ரூபா ரிட்டையர்மெண்ட் ஃபண்டுக்கு.
30,000 இன்வெஸ்ட் பண்ற மாரி.
நான் சொல்கிறது வந்து ஒரு பேர் மினிமம் ரிக்குயர்மெண்ட்டுக்கான ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் வரணுன்ட்டு.
ஓகே.
பேர் மினிமம் ரிக்குயர்மெண்ட்டுனா ரெண்ட் கொடுக்கணும், உங்களோட ஃபுட் ரிக்குயர்மெண்ட் இருக்குது, Emergency இருக்குது, ட்ராவல் இருக்குது, மெடிக்கல் இருக்குது, உங்களோட என்டர்டெயின்மெண்ட் இருக்குது.
ம். Basic needs. ம். ம்.
இதுக்கெல்லாம் தேவைப்படும்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாத்திரம் இருக்காங்கன்னா ஒரு 50,000 ரூபாயாவது தேவைப்படும்.
ஓகே. இன்வெஸ்ட்மென்ட்.
இல்லை 50,000 ரூபாயாவது மாதம் பென்ஷன் வேணும்.
மாசம் தேவை. ஓகே. மாசம் தேவைப்படும்.
உங்களுக்கு 50,000 ரூபா வேணும்னா வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா வேணும்.
ஓகே.
வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா வேணும்னா உங்கள் கையில் 60 லட்ச ரூபா இருக்கணும்.
30, 40 வயசுல குடுக்குறதுக்கு.
இப்போ 60வது வயசில் 60 லட்ச ரூபா இருந்தால் தான் நீங்கள் மாதம் 50,000 ரூபாயாவது உங்களுக்கு பென்ஷன் வரும்.
60 வயசு. ஓ, ஓகே. ஓகே. 60 வயசுல 60 லட்சம். ஓகே.
60 வயசில் 60 லட்சம் இருக்கணும்.
ஓகே.
60 வயசில் 60 லட்சம் இருக்கணும்னா நீங்கள் 21 வயசில் ஆரம்பித்தா கம்மியாக சேவ் பண்ணினா 60 லட்சத்தை மீட் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் 40 வயசில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 20 வருஷம்தான் பாக்கி இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அப்போ அந்த 20 வருஷத்தில் நீங்கள் 60 லட்சத்தை மீட் பண்ணணும், எட்டணும்.
எட்டணும்.
ஸோ அப்போனா நீங்கள் மாதம் எவ்வளோ சேவ் பண்ணணும்னு பார்த்துக்கணும்.
ஓகே.
நீங்கள் உங்களோட ஆவரேஜாக வந்து மாதம் ஆனால் 50,000ன்னு வச்சாலே, இல்லை மாதம் 30,000ன்னு வச்சாலே நீங்கள் 20 வருஷத்தில் 60 லட்சம் வரைக்கும் உங்களுடைய சேவிங்ஸ் வரும்.
ம். 30,000. 60 லட்சம். ம்.
ஏன்னா வந்து மாதம் 20,000ன்னா வருஷத்துக்கு 3 லட்சம், 3,60,000 ரூபா, 10 வருஷத்துக்கு 30 லட்ச ரூபா, 20 வருஷத்துக்கு 60 லட்ச ரூபா.
ம். 30,000. ம். ம்.
அது வந்து 20 வருஷத்தில் அது ஒரு 90-100 கோடி ரூபா பக்கமாக வரலாம்.
ம்.
இதை தவிர்த்து இந்த இன்ஃப்ளேஷன் ஒரு
அந்த இதுதான் அடுத்து வந்தேன் சார். ஆமா.
அது ஒன்று இருக்குது.
ம்.
நீங்கள் இன்றைக்கி 50,000 ரூபா சொல்கிறது இன்னொரு 20 வருஷம் கழித்து உங்களுக்கு 1.75 2 லட்ச ரூபா தேவைப்படும்.
ஓகே.
ஸோ அந்த இன்ஃப்ளேஷனரி எஃபெக்டையும் வச்சு பார்த்தோன்னா உங்களோட ரிக்குயர்மெண்ட் வந்து சேவிங்ஸ் ரிக்குயர்மெண்ட்டே ஜாஸ்தியாக போகும், அதிகமாக தேவைப்படும்.
ம். ஆமா. அதிகமா தேவைப்படுது. ம்.
சரி, இந்த 40 வயசில் இல்லைப்பா, நான் 55 வயசில் இருக்கேன், இப்போ இன்னொரு 3 வருஷத்தில் ரிட்டையர் ஆகிடுவேன், இல்லை 2 வருஷத்தில் ரிட்டையர் ஆகிடுவேன் அப்படின்னு யோசிக்கிறவங்களும் நம்ம பண்ணலாம்.
நம்ம பண்ணலாம். அந்த கார்பஸை எப்படி கொண்டு வர்றது, கையில் எவ்வளோ இருக்குது, இது வரைக்கும் என்ன சேவ் பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் நான் எதுவுமே சேவ் பண்ணல சார் அப்படின்னா இந்த 3 வருஷத்தில் என்ன பண்ண முடியும்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒன்று பண்ண முடியும்.
ம். ம்.
இல்லை வீடு வச்சுருக்கேன் சார் அப்படின்னா அந்த ரிவர்ஸ் மார்ட்கேஜ்லாம் ஒரு ப்ராடக்ட் இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சொல்யூஷன் கொண்டு வர முடியும்.
ஓகே, ஓகே. ம்.
ஒன்றுமே இல்லை சார், கையில் 50 லட்ச ரூபா கடன் தான் இருக்குது சார் அப்படின்னு சொன்னோன்னா அவர் இன்னொரு 15 வருஷம் ஒர்க் பண்ண வேண்டியதான்.
ம். ஓகே. சார், இப்ப அரசு சார்பா ஸ்கீம்ஸ் என்ன சார் இருக்கு? இந்த சென்ஸ் ஃபார் ரிட்டையர்மென்ட்க்கு, இன்வெஸ்ட்மென்ட்டுக்கு.
NPSன்னு ஒன்று இருக்குது, நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது தவிர்த்து லோயர் இன்கம் குரூப்புக்கு அடல் பென்ஷன் யோஜனான்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த யோஜனாவில் அவங்களுக்கு மாதம் 5000 பென்ஷன் வேணுமா, 10,000 பென்ஷன் வேணுமான்னு.
ம்.
பட் அதெல்லாம் வெரி வெரி ஸ்மால் அமௌண்ட்டு.
Okay.
அதெல்லாம் இன்றைக்கி காலத்தில் பத்தவே பத்தாது.
ஓகே.
ஸோ NPSங்கிறது நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமு.
ம்.
அதில் போட்டாலும் நமக்கு ஒரு குறைஞ்சபட்ச ரிட்டர்ன்ஸ் வரும். பட் ஆஸ் அ பர்சன் நம்ம எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு ஒரு சேவிங்ஸாக ஆரம்பிக்க முடியும்.
ம். ம்.
இன்றைக்கி கூட ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
இப்போ ஒருத்தர் 30 வயசில் இருக்கார், நான் 10 வருஷம் விட்டேன்னா பரவாயில்ல, you can start now.
ம். Okay.
45 வயசில் இருக்கேன்னா you can start now. But அந்த ரிட்டையர்மெண்ட் ஆகுங்கிறது என்ன வரணும்.
ம். அவன் வேல
ஏன்னா நம்ம பாட்டா வேலை பார்த்துட்டே இருக்கோம், வேலை பார்த்துட்டே இருக்கோம்னா அது முடியாது. ரிட்டையர்மெண்ட் ஆகுங்கிறது தெரியணும், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த ஏர்னிங்ஸ் வராதுங்கிறது தெரியணும், புரியணும்.
ம்.
அடுத்தது வந்து நம்மளுடைய இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலை அப்போ வந்து நம்ம சேமாக மெயின்டைன் பண்ணணுன்னாலே மினிமம் என்ன அமௌண்ட் வேணுங்கிறது தெரியணும்.
ஆமா. எஸ்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புரிதல் இருந்ததுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக சேவ் அப் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்.
இதெல்லாம் புரிதல் இல்லை, நம்ம இன்றைக்கி போனால் இன்றைக்கி போனது, இந்த மாதம் போச்சுன்னா போச்சு, அடுத்த மாதம் போச்சுன்னா போகுது, ஃபஸ்ட்டு செலவு பண்ணிவிடும் அப்புறம் சேவ் பண்ணுவோங்கிற ஆட்டிடியூட் இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சார், இது ஸ்கூல் காலேஜ்ல சொல்லிக் குடுத்தா கூட நல்லா தானே சார் இருக்கும். அதையே பண்றது.
ஆமாம்மா,
ஆக்சுவலா நம்ம அது அது இன்னொரு டாபிக் பெருசா பேசணும் சார். ஃபினான்ஷியலா நம்ம ஸ்கூல் காலேஜ்ல வந்து அந்த சப்ஜெக்ட் எடுத்தா மட்டும் தான் தெரிய போறத தவிர்த்து நம்மளுக்கு அந்த இது குடுக்குறது கிடையாது.
ஆமாம், கரெக்டு.
சார், இப்ப எனக்கு பெண்கள் இருக்காங்களா சார்?
ம்.
பெண்களுக்கு வந்து இன் the sense வந்து சிலர் வந்து வொர்க்கிங் ஹவுஸ் இல்லாம இருப்பாங்க. வொர்க் இன் the sense வந்து அவங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கு. அவங்களுக்குன்னு தனியா ஸ்கீம்ஸ் அரசு சார்பா ஏதாவது இருக்கா சார் பெண்களுக்கு?
ரிட்டையர்மெண்ட்டுக்கெலாம் அது ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
நார்மலி இப்போ முன்னாடிலாம் கவர்மெண்ட் பென்ஷன்னே ஒன்று இருக்கும்.
ம்.
பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பென்ஷன் இருந்தது. இப்போ யாருக்குமே பென்ஷன் கிடையாது.
ஓகே.
எல்லோரும் அவங்கவுங்களோட பென்ஷன் அவங்கவுங்க தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்கிற மாதிரி கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
வேணும்னா NPSன்னு ஒரு ஸ்கீம் வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கோ அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, கவர்மெண்ட் கோர் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மாத்திரம் இன்னும் அந்த பென்ஷன்ஸ் இருக்குது. அதாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறது, குவாசி கவர்மெண்ட்லேயோ இல்லை ப்ரைவேட்லேயோ ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும்.
ஓகே. ஓகே. இந்த பேங்க், இந்தியன் பேங்க், SBI அந்த மாரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பென்ஷன் இருக்குது.
ம்.
அதுலேயும் சில பேங்க்லலாம் அந்த பென்ஷன் கிடையாது. இப்போ அந்த CTC concept வந்துருச்சு.
ஓகே.
ஸோ அப்போ வந்து இந்த NPS கூட வந்துருச்சு.
ஆமாமா சார்.
ஸோ அப்போ அந்த பென்ஷன் நம்மளாக தான் மேனேஜ் பண்ணணும்.
ம்.
அவங்க கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, நான் சம்பளம் கொடுத்துட்றேன், நீ செலவு பண்ணால் பண்ணு, சேவ் பண்ணால் பண்ணு, Retirement plan பண்ணால் Retirement Plan பண்ணிக்கோ, இல்லாட்டினா விட்டுடு அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் வந்துருச்சு.
ம். சேர்த்து வச்சா சேர்த்து வை. ம். ஓகே. ம்.
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம தான் நம்மளோட ரிக்குயர்மெண்ட்டை நம்ம பார்த்துக்கணும். வேறு யாருமே பார்க்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
கம்பெனி பார்த்துப்பாங்க, நம்மளோட இது பண்ணிப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் பாசிபிலிட்டியே இல்லை.
ம். Okay.
We have to plan ourselves.
நம்மளுக்கு நம்மளே தான் பிளான் பண்ண வேண்டியதா இருக்குது.
ஆமாம்.
சார், இப்ப இந்த நீ 20 வயசு சொன்னீங்க, 45 வயசு சொன்னீங்க, 40லாம் சொன்னீங்க. எனக்கு 55 வயசுல வந்து அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு சொன்னீங்கல்ல சார்.
ஆமாம்.
அவங்களுக்கு என்ன சார் பெரிய சொல்யூஷன் இருக்கு? அவங்க மொத்த காசும் கொண்டு வந்து குடுக்கணுமா?
இல்லை, இல்லை, அவங்க மொத்த காசையும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஒரு நெட்வொர்த் போடலாம்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு, இப்போ நம்ம எப்படி கம்பெனிக்கு நெட்வொர்த் போட மாதிரி இண்டிவிஜுவலுக்கு நெட்வொர்த் போடலாம்.
ம்.
அவரோட என்னென்ன அசெட் வச்சுருக்காருன்னு பார்க்கணும்.
ஓகே.
கார் வச்சுருக்காரா, வீடு வச்சுருக்காரா, ஜுவல்லரி எவ்வளோ இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஸ்டாக்கில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, டோட்டல் அசெட் போட்டுருணும்.
ம். ம்.
டோட்டல் லயபிலிட்டி என்ன இருக்குன்னு பார்க்கணும். லயபிலிட்டி இல்லைன்னா வெல் அண்ட் குட்.
ஓகே.
இல்லை கடன் வாங்கியிருக்காருன்னா அந்த கடன்லாம் ஃபஸ்ட்டு அடைச்சிட்டு பாக்கி என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
அடைச்சிட்டேன். ம்.
அதில் வந்து எதை லிக்விடேட் பண்ண முடியும், எதை லிக்விடேட் பண்ண முடியாது, இல்லை அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணலாம்.
ஓகே.
சில பேர் வந்து எஃப்டியாக போட்டு வச்சுருப்பாங்க, அதை எடுத்து வேறு ஏதாவது ரிட்டர்ன்ஸ் நிறையா வர மாதிரி போட்டு வச்சுட்டு then we can restructure it.
ஓகே. ம்.
சில பேருக்கு வந்து மாதம் 60,000 ரூபா தேவைப்படுறதுன்னா இப்போ 40,000 ரூபா தான் பென்ஷன் வர மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த 20,000 ரூபா has to go for earning, further earn பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
இல்லாட்டினா அவரோட எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ணிவிட்டு அந்த அவர் அதுக்குள்ளே
சுருக்கி வச்சுட்டு இருக்க மாரி இருக்கும்.
இருக்கிற மாதிரி இருக்கும்.
Okay, okay.
மற்றபடி வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பட் என்னென்னா இப்போ கையில் பணம் இருக்குது, எனக்கு பென்ஷன் வர மாதிரி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வர வச்சிடலாம். எனக்கு கையிலையும் பணம் கிடையாது, ரிட்டையர்மெண்ட்டுக்கும் நான் பிளான் பண்ணலை அப்படின்னு சொன்னால் கஷ்டம்.
ம். ம்.
அதனால தான் நிறைய பேர்கிட்ட நம்ம சொல்கிறது வந்து சின்ன வயசுலேயே வீடு வாங்கிடுங்க.
வீடு. ஓகே.
சின்ன வயசுலேயே ஒரு 25-30 வயசுலேயே you by a home.
ம்.
அந்த வீடு உங்களுக்குன்னு இருக்கும். உங்களோட கடனை கட்டுறதுக்கு ரொம்ப நாள் இருக்குது.
ம். ம்.
55 வயசுக்குள்ளே நீங்கள் கடனை கட்டிக்கலாம். வீடு வாங்கிடுங்க. டிப்ரிஷியபிள் அசெட் வாங்கக்கூடாது.
ஓகே.
டிப்ரிஷியபிள் அசெட்னா பெரிய கார் வாங்குறதோ, இல்லை பெரிய இப்போ ஐஃபோன் வாங்கி யூஸ் பண்ணுறதோ, இல்லை வந்து ஒரு டிவி, ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு டிவி வாங்குறதோ, அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது.
ம். எஸ். ம். ம். ம்.
நமக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கணும்.
ஓகே.
இப்போ எனக்கு வந்து 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் இருந்தால் போதும்னா 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு காரு, ஒரு நார்மல் ஒரு சாம்சங் ஃபோன் இருக்குது போதும்னா ஒரு 20,000 ரூபாய்க்கு ஃபோன் இருக்குன்னா அது போதும்.
ம். ஓகே.
அதெல்லாம் டிப்ரிஷியபிள் அசெட்.
ம்.
டிப்ரிஷியபிள் அசெட்டில் பெரிய அளவில் நம்ம நீடுக்கு மேலே பண்ணக்கூடாது, இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ம். இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அதுல. ம்.
நம்ம ஒரு ஃபோன் போதும்னா ஒரு ஃபோன் போதும், 2 ஃபோன் தேவை கிடையாது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வச்சுக்கணும். அதை தவிர்த்து நமக்குன்னு ஒரு 3 விஷயங்கள் பண்ணி வச்சுக்கணும். ஒன்று வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு, இன்னொரு டேர்ம் இன்சூரன்ஸ் வச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா டேர்ம் இன்சூரன்ஸ் போய் நம்ம எதாவது ஆயிடுச்சுன்னா ஃபேமிலிக்கு ஏதாவது ரிகவரிக்கு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ்.
Medical insurance. Okay.
இந்த 3 வச்சுட்டோம்னா நமக்கு வந்து பேசிக் செட் ஆகிடும்.
ம்.
அது தவிர்த்து நமக்கு வந்து ஒரு சர்ப்ளஸ் எவ்வளோ மாதம் வருதோ அதில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு போர்ஷன் கம்பல்சரியாக மாதம் மாதம் பண்ணியே ஆகணும்.
ம். ஓகே.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து கடன் வாங்கி ட்ராவல் பண்ணுவாங்க.
எஸ்.
அது பண்ணவே கூடாது.
லோன் போட்டு போட்டுருக்காங்க.
ஆமாம், பேட் டெட் அது.
ம்.
ஒன் ஆஃப் my friend வந்து ஒரு ரிசப்ஷனுக்கு போயிருந்தோம்.
ம்.
ஒரு 15 லட்ச ரூபா செலவாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட சேலரியே அவ்வளோ இருக்காது வருஷத்துக்கு.
ஓகே.
வருஷத்துக்கு அவ்வளோ சேலரியே இருக்காது.
ம்.
என்னப்பா இப்படி பண்ணுறி, எப்படா மேனேஜ் பண்ணேன்? இல்லை சார், பர்சனல் லோன் போட்டேன் சார், ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு பர்சனல் லோன் போட்டேன். பர்சனல் லோன் போட்டு ரிசப்ஷன் பண்ணுற அளவுக்கு ரிக்குவயர்மெண்ட் இல்லை.
ம். ஓகே.
எவ்வளோ பேர் வந்து gift கொடுப்பாங்க, எவ்வளோ தூரம் அது ரிகவரி ஆகுங்கிறதுலாம் தெரியாது.
காசு ரெக்கவரி ஆகுறது வாய்ப்பில்ல.
It will be around 5 to 7 lakhs அது மினிமம் எக்ஸ்பென்சஸ் இருக்கும்.
ம். எஸ். ஓ.
அவுட் ஆஃப் 10 லேக்ஸில் 5 to 7 lakhs expenses இருக்கும்.
ம்.
அதை எப்படி கட்டுவார் அவர்? 5 வருஷத்துக்கு இதை பே பண்ணிட்டு இருப்பார்.
ஓகே.
நெசசரி கிடையாது.
ம்.
அது வந்து பேட் டெட்.
எஸ்.
எந்த அசட்டும் இல்லாமல் கடன் வாங்கினா அது பேட் டெட்.
ம்.
ஸோ அந்த மாதிரி போகக்கூடாது. அந்த மாதிரிலாம் பண்ணினா தான் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப் பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பர்சனல் லோன் இருக்குது, கிரெடிட் கார்டில் லோன் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து வெளியில் 2 ரூபா வட்டி கடன் வாங்கியிருக்கேன், இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை பிளானே பண்ண முடியாது.
ம். ஓகே. ரொம்ப கொஞ்சம் ஷ்ரூடா இருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு பிளான் பண்றதுக்குன்னு சொல்றதுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகே சார். ஆனா ஏர்லியா நீங்க வீடு வாங்க சொன்னது வந்து புதுசு சார் இப்போதைக்கு எனக்கு. ஏன்னா வீடு வாங்குறது வந்து ஆமா புரியுது எனக்கு.
ஆமாம், வாங்கணும்.
அப்ப நீங்க லிக்விடேட் பண்றதுக்கு வசதியா இருக்கும்.
வசதியாக இருக்கும். உங்களோட கடனை கட்டி பிடிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும்.
ஓகே. வீடு வாங்குறதுக்கு.
ஆமாம், நீங்கள் இந்த ஏஜில் வந்து ஒருத்தர் இப்போ மெட்ராஸில் வீடு வாங்கணும்னா 50-60 லட்சமாவது குறைஞ்சபட்சம் வேணும். ஒரு Single bedroom hall கிச்சன் வேணும்.
ஜாஸ்தியாகுது sir. S. ம். ஆ.
ஒரு கொஞ்சம் அவுட்ஸ்கட்ஸில் வாங்கணுன்னாலே 60 லட்சம் வாங்கி கடனை வாங்கி கட்டினீங்கன்னா ஒரு 20 வருஷமாவது கட்டினா தான் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும்.
ம். அது மேனேஜ் பண்ண முடியும். வீடு டிப்ரிஷியபிள் அசெட் கிடையாதுல்ல sir?
ஸோ அதுக்கு டைம் வேணுமே. Appreciable asset, லேண்டெல்லாம் appreciable அசட்டு.
Appreciable asset. Okay.
So அது வந்து உங்களுக்கு அசட்டுன்னு ஒன்று இருக்கும்.
Okay.
ஏதாவது ப்ராப்ளம்னா விற்றுட்டு பணத்தை கடன் கட்டிடலாம்.
Okay, okay, okay sir. Thank you for your time sir. Investment பிளானுக்கு நல்லா thank you.
Thank you, ரொம்ப நன்றி.
Thanks for your time sir. Thanks sir.
Aadi offer வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.